தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. சுவாதி நட்சத்திரம் இரவு பன்னிரெண்டு நாற்பத்தேழு வரை, பிறகு விசாகம் நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து ஜோதிட பழமொழிகள் பற்றி சொல்ல போகிறேன். பொதுவாக எத்தனையோ பழமொழிகள் இருக்குது. எல்லாரும் சொல்லுவாங்க, பரணியில் ஒருத்தர் பிறந்திருந்தா பரணியில் பிறந்தால் நீ தரணி ஆழ்வாயின்னு. ஆனால் எல்லாருமா தரணி ஆள்றாங்க. சில பேருக்கு தரணி ஆளும் யோகம் இருக்குது. பஞ்சாயத்துலேருந்து பாராளுமன்ற தலைவர் வரை இருக்காங்க. ஆனால் சில பேர் வந்து சாதாரண நிலையிலேயே இருக்காங்க. அதுக்கு காரணம் பரணி என்ற நட்சத்திரத்துக்கு அதிபதியாக உள்ள அந்த சுக்கிரன் இருக்கார்ல, அவர் வந்து ஜாதகத்தில் நல்லா இருக்கணும், அவருக்குள்ள தசாபத்திகள் நல்லா நடக்கணும். அந்த அடிப்படையில் இப்போ இன்றைக்கி வந்து சுவாதி நட்சத்திரம் இரவு பன்னெண்டு நாற்பத்தி ஏழு வரைக்கும் இருக்குது சுவாதி. சரி, இப்போ சுவாதியில் பிறந்தால் என்ன சொல்லுவாங்கன்னா ரொம்ப அபூர்வமான நட்சத்திரம்பாங்க. உண்மைதான். எப்படின்னா பனித்துளி வந்து சிப்பியில் சுவாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு வந்து விழுந்தால் முத்தா மாறும் அப்படின்னு ஒரு ஐதீகம். ஆனால் சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க நதிப்பேரில் தொழில் வைக்கலாம் அப்படிம்பாங்க. கங்கா, யமுனா, காவேரிங்கிற பேரில் இந்த நதிப்பேர்களை வந்து பிள்ளைக்கு விடுவாங்க, தொழில்கள் வைப்பாங்க. தொழிலில் நதிப்பேரில் தொழில் வச்சா எப்படி நதி ஓடுதோ அது மாதிரி கையை விட்டு போயிடுமா. தொழில் நடத்திக்கிறதுக்கு இடையே நல்லா நடக்காமல் பார்ட்னர்ஸ் அபகரிச்சுக்குவாங்க, அல்லது சரியாக இல்லை இந்த தொழிலை கொடுத்துருவோம்னு கொடுத்துருவாங்கம்பாங்க. ஆனால் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மட்டும் நதிப்பேரில் என்ன வேணுமாலும் செய்யலாம் அப்படிம்பாங்க. அந்த அடிப்படையில் ஒரு பழமொழி, ஆண் மூலம் அரசாளும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அதனுடைய சரியான விளக்கம் ரொம்ப பேருக்கு தெரியாது. ஆணி மூலம் அரசாளும் கன்னி மூலம் நிர்மூலம் அப்படின்னு அதுக்கு வந்து சரியான விளக்கம். நான் வந்து இதயம் தொட்ட பழமொழிகள்னு நம்முடைய தந்தி பதிப்பகம் வெளியிட்ட என்னுடைய புத்தகத்தில் இதயம் தொட்ட பழமொழிகள்னு என்னுடைய புத்தகத்தை வெளியிட்டாங்க. அதில் ஒரு முந்நூறு பழமொழிக்கு விளக்கம் சொல்லியிருக்கேன். அதில் இந்த பழமொழியையும் சேர்த்துருக்கேன். ஆண் ஆண் மூலம் அரசாளும் பெண் மூலம் நிர்மூலம்ங்கிறது சரியான இது இல்லை. ஆணி மூலம் அரசாளும் கன்னி மூலம் நிர்மூலம்னு இருக்கணும். ஆனி மாதத்தில் மூல நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தால் அரசாளும் யோகம் அவருக்கு வருமா. கன்னி மூலம் அப்படின்னா கன்னி ராசியில் சூரியன் உதிக்கிறது எப்போ? புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம் மூல நட்சத்திரத்தில் ஒரு பெண் பிறந்தால் அந்த குடும்பத்துக்கு நடக்க வேண்டிய காரியங்கள்லாம் கொஞ்சம் லேட்டாக நடக்கும், தாமதமாக நடக்கும். அதுக்காக வழிபாடுகளை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற அர்த்தத்தில் அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ பூராவுமே மூலம்னாலே முகம் சுளிக்கிறாங்க. ஆனால் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர் யார் அப்படின்னா அனுமன். அனுமனை வந்து போய் கும்பிட்டாங்க. மூல நட்சத்திரத்தன்னை கும்பிட்டா மூல நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் கல்யாணம் முடியலையேன்னு கவலைப்பட வேண்டாம், மிக அற்புதமான வரன்கள் அவர்களுக்கு வரும் என்ற நல்ல தகவலை சொல்லி இனி இந்திய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று ஒரு இனிய நாள். நீங்கள் எதையெல்லாம் நம்பிக்கையோடு காத்திருந்தீர்களோ அவையெல்லாம் நடைபெறப் போகிறது. ராசியிலேயே வியாழ பகவானும் சூரியனும் இணைந்திருக்கிறார்கள். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்தில் விரயஸ்தானத்தில் இருக்கிறார். குரு வீட்டில் செவ்வாயும் செவ்வாய் வீட்டில் குருவும் பரிவர்த்தனை யோகம். எனவே இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். பயணங்களால் பலன் கிடைக்கும். நண்பர்கள் உங்களுக்கு நல்ல தகவல்களை தருவார்கள். இன்று நீங்கள் எதை எதிர்பார்த்து காத்திருந்தீர்களோ அவைகள் உங்களுக்கு நடைபெற்று வெற்றியை வழங்கும்.
ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் தனவரவு தாராளமாக வந்து சேருகின்ற நாள். இன்று தொலைபேசி வழி தகவல் உங்கள் தொழிலுக்கு உறுதுணை புரிவதாகவே இருக்கலாம். லாபஸ்தானத்திலே ராகு, ராகுவை போல கொடுப்பானும் இல்லை என்பார்கள். கொடுக்கக்கூடிய ராகு பதினொன்றில் இருக்கின்ற பொழுது உங்களுக்கு பணப்புழக்கம் நன்றாக இருக்க வேண்டும். நீங்கள் உங்களுக்கு மேல் முதலீடு செய்ய பணமில்லை என்று யாரிடமாவது கேட்டால், வங்கிகளின் ஒத்துழைப்பு கேட்டாலும் வள்ளல்களின் ஒத்துழைப்பு கேட்டாலும் அது கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள். இன்று மனநிம்மதி மேலும் சிறப்பாக இருக்க புதன்கிழமை என்பதால் அனுமனை வழிபடுவது நல்லது. மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் காலை நேரத்திலேயே கலகலப்பான தகவல் கிடைக்கின்ற நாள். கல்யாண முயற்சிகள் கைகூடும். அது மட்டுமல்ல, கடமையில் இருந்த தொய்வு அகலும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் இனி இதிலிருந்து விலகி கொண்டு சுயமாக செய்யலாமா, ஏதாவது சுயதொழில் செய்தால் நம்முடைய உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்குமே என்றெல்லாம் நினைத்திருப்பீர்கள். அந்த எண்ணங்கள் இன்று ஈடேற ஒரு புதிய வாய்ப்பு வரப்போகிறது. உங்களுடைய ராசிநாதன் புதன் பத்தாம் இடத்திலே அந்த நீச்சம் பெற்றிருந்தாலும் சுக்கிரனோடு இணைந்திருந்து நீச்ச பங்க ராஜயோகத்தில் இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாள். மேலதிகாரிகள் உங்களுக்கு சில நுணுக்கங்களை கூட கற்றுக் கொடுப்பார்கள். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் மனதிலும் நீங்கள் இடம் பிடிப்பீர்கள். இன்று இனிய நாள். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் ஆனந்த வாழ்விற்கு அடித்தளம் அமைகின்ற நாளாக இந்த நாள் அமையப் போகின்றது. அடுத்தவன் நலன் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகளிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு சிறப்பாக நீங்கள் செயல்பட்டு பாராட்டுகளை பெறுவீர்கள். பணப்பொறுப்பில் உள்ளவர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் இருப்பதால் யாருக்கேனும் பொறுப்புகள் சொன்னால் அதன் மூலமாக சில சிக்கல்கள் வரலாம். இன்று பெருமாள் வழிபாடு பெருமை சேர்க்கும். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு ஏழிலே சனி, கண்டகச்சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட குருவினுடைய பார்வை இருக்கிறது. விடிகாலையிலேயே விரயங்கள் ஏற்படும். விரயங்கள் ஏற்பட்டாலும் அதற்குரிய வருமானம் வந்து சேரும். முன்னதாகவே உங்களுக்கு பணப்புழக்கம் கையில் வந்துவிடும். சூரிய பலம் நன்றாக இருப்பதால், உச்சம் பெற்றிருப்பதால் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்கும், பதவிகள் கிடைக்கலாம். அது மட்டுமல்ல, நண்பர்கள் நாலாபுறமும் இருந்து நல்ல தகவலை கொடுப்பார்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று உச்சரிக்கும் சொற்களில் உஷாராய் இருக்க வேண்டிய நாள். எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும். எது செய்தாலும் கொஞ்சம் யோசித்து செய்தால்தான் உங்களுக்கு யோகங்கள் ஏற்படும். வாட்டங்கள் அதிகரிக்க காரணம் ஜென்மத்திலே கேது. ஜென்மத்தில் கேது இருந்தால் உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியத்தை கொஞ்சம் துரிதமாக நடக்க விடாமல் தாமதப்படுத்தலாம். எனவே தடைகள் விலகவும் தாமதங்கள் அகலவும் நீங்கள் இன்று அனுமனை வழிபடுவது நல்லது. துலாம் ராசி நேயர்களே, ராசியிலேயே சந்திரன் இருக்கின்றார். வாயிலை தேடி வரவு வந்து சேரும். வளர்ச்சியை முன்னிட்டு பயணம் ஒன்றை மேற்கொள்வீர்கள். குரு பார்வை இருக்கிறது. குருச்சந்திர யோகம் இருப்பதனாலே இன்று தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை வியாபார போட்டிகளை சமாளிப்பீர்கள். கையில் கணிசமான தொகை ப புரளப் போகின்றது. இந்த நாள் இனிய நாள்.
விருச்சிக ராசி நேயர்களே, செல்வாக்கு மேலோங்கும் நாள். இன்று தேசப்பற்று மிக்கவர்களின் ஒத்துழைப்போடு ஒரு பாசப்பிணைப்பு ஏற்பட போகின்றது. ஆறிலே சூரியன் உச்சம். ஜீவனஸ்தானத்தில் சூரியன் உச்சம் பெற்றிருப்பதால் அரசு வெளியில் நீங்கள் ஏதாவது ஒத்துழைப்பு கேட்டாலும் வங்கிகளில் கடனுதவி கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கலாம். தொழிலை விரிவு செய்ய எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும். தொழில் வாடகை கட்டிடத்தில் நடக்கிறது, சொந்த கட்டிடத்துக்கு மாற்றலாமா என்றெல்லாம் நினைத்தால் அதுவும் உங்களுக்கு கைகூடலாம். அது மட்டுமல்ல, உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளை ஆச்சரியப்படும்படி நடந்து கொள்வீர்கள். இந்த நாள் நல்ல நாள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று எதிர்பாராத உதவிகள் கிடைத்து இதயம் மகிழ்கின்ற நாள். இல்லத்தில் உள்ளவர்களின் ஒத்துழைப்பும் உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். கல்யாண கனவுகள் நனவாகலாம். குரு பார்வை இருப்பதனாலே கொடுக்கல் வாங்கல்கள் ஒழுங்காகும். சரளமான நிலைக்கு வந்து சேரும். சகஜமான நிலைக்கும் வந்து சேரும். குரு சூரியனோடு இணைந்திருக்கிறார். ஒன்பதுக்கு அதிபதியோடு இருப்பதனால் பாக்கியஸ்தானாதிபதி உச்சம் பெற்றிருக்கிறார். எனவே சகல பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். குறிப்பாக பூர்வீக சொத்துக்களில் இருந்த தகராறு அகலும். பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும். இந்த நாள் நல்ல நாள். மகர ராசி நேயர்களே, இரண்டிலே சனி. இரண்டில் சனி இருந்தால் உங்களுக்கு எதிர்பாராத விதத்திலே சில மாற்றங்கள் வரலாம். பொதுவாக பிள்ளைகளின் வழியில் இந்த பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அவர்களால் விரயங்கள் ஏற்படலாம். அவர்களை உங்கள் கட்டுக்கோப்புக்குள் வைத்துக்கொள்ள முடியவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ராகு. உடன்பிறப்புகளும் உங்களை விட்டு விலக நேரிடலாம். கடன் சுமை கொஞ்சம் கூடுதலாகத்தான் இருக்கும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழல் உருவாகலாம். என்ன இருந்தாலும் இன்று புதன்கிழமை. உங்கள் ராசிநாதனோ சனி. சனிக்கு புதன் நட்பு கிரகம். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இன்று நீங்கள் அனுமனை கும்பிடுவது நல்லது. கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கும். வாகனத்தாலும் தொல்லைகள் உண்டு. விரயங்கள் கூடுதலாக இருக்கிறதே. விழிப்புணர்ச்சியோடு செயல்பட்டாலும் அதை நாம் நிவர்த்தி செய்ய முடியவில்லையே என்றெல்லாம் கவலைப்படுவீர்கள். உங்களுடைய கவலைகளுக்கு மருந்தாக இன்று ஆஞ்சநேயர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். பெருமாள் விஷ்ணு இலக்குமி வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்கள். என்ன இருந்தாலும் அருகில் உள்ளவர்களை அனுசரித்து சென்றால்தான் இன்று ஆதாயம். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எதை செய்தாலும் நீங்கள் யோசித்து செய்ய வேண்டும். இறைவனை பூஜித்து செய்ய வேண்டும். சிந்தித்து செயல்படுவது மட்டுமல்ல, அனுபவஸ்தர்களின் ஆலோசனைகளும் உங்களுக்கு தேவை. நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றுமாக இருக்கிறது என்று நினைப்பீர்கள். உத்தியோகத்தில் கூட நீங்கள் கேட்ட சலுகைகள் மறுக்கப்படலாம். என்ன இருந்தாலும் இன்று கிழமை புதன் என்பதனாலே இன்று அதிகாலையிலேயே நீங்கள் விநாயகப் பெருமானுக்கு சிதறுகாய் உடைத்துவிட்டு அதற்கு பின்னாலே ஆஞ்சநேயரையும் வழிபாடு செய்தால் உங்களுடைய எண்ணங்கள் ஓரளவேனும் எளிதில் நிறைவேறலாம். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.